ஹவுசிங் யூனிட் பகுதியில் உள்ள சிதிலமடைந்து இடிந்து விழும் நிலையில் உள்ள வீடுகளை சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் ஆய்வு. சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் 64வது வட்டம் உழவர் சந்தை அருகில் ஹவுசிங் யூனிட் பகுதியில் உள்ள சிதிலமடைந்து இடிந்து விழும் நிலையில் உள்ள வீடுகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கோவை மாநகராட்சி சிங்காநல்லூர் தொகுதிக்குட்பட்ட 64வது வட்டம் உழவர் சந்தை அருகில் உள்ள ஹவுசிங் யூனிட் பகுதியில் 17.55 ஏக்கர் பரப்பளவில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் 960 அடுக்குமாடி குடியிருப்பு.
கோவை மாநகராட்சி 64வது வட்டம் உழவர் சந்தைக்கு அருகிலே சிங்காநல்லூர் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய அடுக்குமாடி குடியிருப்பில் கிட்டத்தட்ட 960 வீடுகள் இருக்கிறது. இந்த வீடுகள் அனைத்தும் சுமார் 35 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட வீடுகளாகும். இந்த வீடுகளிலே கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட வீடுகள் குடியிருப்புகள் பழுதடைந்து சிதிலமடைந்து எந்த நேரத்திலும் இடிந்து விழக்கூடிய ஒரு அவல நிலையிலே இந்த வீடுகள் இருந்து கொண்டிருக்கிறது. இது குறித்து உடனடியாக இந்த பகுதியிலே பல நூற்றுக்கணக்கான மக்கள் அந்த வீடுகள் இடிந்து விழுந்தால் உயிர் பாதிப்படையும் என்கின்ற அடிப்படையில் கடந்த 3 ஆண்டு காலமாக தொடர்ந்து தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலே நான் வலியுறுத்தி வருகின்றேன். அந்த மக்களை காப்பாற்றுவதற்காக 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக பட்ஜெட் கூட்டத்தொடரிலும் அதே போலவே 2017ஆம் ஆண்டு, 2018ஆம் ஆண்டு 3 ஆண்டுகளிலும் நடைபெற்ற நிதிநிலை அறிக்கை அந்த கூட்டத்தொடரிலே இந்த சிங்காநல்லூர் உழவர் சந்தைக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த அடுக்குமாடி குடியிருப்புகள் எந்த நேரத்திலும் இடிந்து விழக்கூடிய அபாயத்தில் இருக்கிறது, உடனடியாக காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி நான் பேசியிருக்கின்றேன். அதே நேரத்தில் இந்த மக்களை உடனடியாக அந்த வீடுகளிலிருந்து காப்பாற்றி பாதுகாப்பதற்குண்டான நடவடிக்கைகளை இந்த அரசு மேற்கொள்ள வேண்டும். அப்படி செய்யவில்லை என்று சொன்னால் நிராயுதபாணியாக மக்களை அச்சுறுத்தி மிரட்டி இந்த அரசு வெளியேற்ற இந்த அரசு முயற்சிக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே இங்கே இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் திரட்டி மாபெரும் தொடர் போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம். 3 வருஷம் சொல்லியாச்சு. 35 வருஷத்துக்கு முன்னாடி அரசாங்கம் கட்டி கொடுத்த வீடு தான் இந்த லட்சணத்தில் இருக்குது. ஆகவே இதற்கு முழு பொறுப்பினை இந்த அரசு ஏற்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். உடனடியாக இத்தனை ஆண்டுகள் தூங்கி விழுந்த இந்த தமிழக அரசு இனிமேலாவது விழித்து ஏழை மக்களை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமா என்பதை நாங்கள் குறைந்த ஒரு 2-3 நாள் நாங்கள் பார்ப்போம். அதற்கு பிறகு தொடர் போராட்டங்களை நாங்கள் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.